ஹாய்ங்க, நான் Kowsi. Welcome to Kowsi Talkies. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம், நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், அந்த செல்ஃபி ஸ்டிக்கை யூஸ் பண்ணி எப்படி நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன்னு சொல்லி அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நேற்று நைட்டு நாங்கள் டின்னர் பண்ணோம், சப்பாத்தி சுட்டோம் நானும் எங்கள் அம்மாவும். வீடியோ ஃபுல்லாகவே நான் இந்த செல்ஃபி ஸ்டிக் யூஸ் பண்ணி தான் எடுத்தேன். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நேற்று எங்கள் அம்மா சப்பாத்தி மாவு பிணைஞ்சி உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டாங்க. நான் அதை தேய்ச்சி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட்டேன். எங்கள் வீட்டில் நாங்கள் நாங்கள் எப்படி சப்பாத்தி தேய்ப்போம்னா, அந்த கிச்சன் திட்டு, அதுக்கு திட்டுன்னு தானே சொல்லுவீங்க, வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதில் தான் சப்பாத்தி மாவு தேய்ப்போம். ஏன்னா அதுதான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் எப்பயும் அதில் தேய்ச்சி தான் எனக்கு பழக்கம். அது தேய்க்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை நல்லா சோப்புலாம் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு எடுத்து அதெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சப்பாத்தி மாவு தேய்க்க ஆரம்பிப்பேன். எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம், நானும் எங்கள் அம்மாவும். ஸோ எங்கள் அம்மா சப்பாத்தி மாவு பிணைஞ்சி உருண்டை பிடிச்சி கொடுத்துருவாங்க, நான் அதை தேய்ச்சி சப்பாத்தி சுட்டுருவேன். அதனால் எங்களுக்கு சப்பாத்தி சுடுற வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ரெண்டு பேர் இருக்கோம்ல, ஷேர் பண்ணிக்கிறதுனால ஒர்க் ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு சிலர் வீட்டில் ஒருத்தரே தான் எல்லா வேலையும் செய்வாங்க, அந்த மாதிரி எங்கள் வீட்டில் இல்லை. அது ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இங்கே ஸோ ஒருத்தரே இருந்தால் அவங்களே சப்பாத்தி மாவு பிணைஞ்சி உருட்டி தேய்ச்சி எடுக்கிறதுக்காக போதும் போதுன்னு ஆயிரும். சப்பாத்தி பூரி இதெல்லாம் வீட்டில் செஞ்சு தான்னு கேட்டாங்கன்னா அது ஈஸியாக எப்படி செய்கிறதுனா, உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தரை ஹெல்ப்புக்கு கூப்பிடுங்க. ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு இது நீ செஞ்சால் தான் நைட்டு உங்கள் சப்பாத்தின்னு சொல்லுங்கள், உங்களுக்கு ஒர்க் ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இதுதான் ஈஸியாக சப்பாத்தி சுடுறதுக்கான வழி.